நடிகை நயன்தாரா லேடி சூப்பர் ஸ்டார் என ரசிகர்கள் அழைக்கும் அளவுக்கு பல ஹிட் படங்கள் கொடுத்தவர். சமீபத்தில் ஜவான் படம் மூலமாக ஹிந்தியிலும் அவர் கால் பதித்து இருக்கிறார். நயன்தாரா பொதுவாக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை தவிர்ப்பவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். இருப்பினும் அவர் சொந்தமாக காஸ்மெடிக்ஸ் நிறுவனம் தொடங்கிய பிறகு அதன் விளம்பரத்திற்காக மட்டும் பல்வேறு விஷயங்களை செய்து வருகிறார். திமிரு படத்தில் ஈஸ்வரியாக மிரட்டிய ஸ்ரேயா ரெட்டி இப்போது பிரசாந்த் நீலின் சலார், பவன் கல்யாணின் பான் இந்தியா படமான ஓஜி, வசந்த பாலனின் வெப் தொடர் என பிஸியாகிவிட்டார். நான் பணத்துக்காகவோ புகழுக்காகவோ நடிக்க வரலை. அதைத் தாண்டி எனக்கு சினிமா மேல காதல் இருக்கு. என் திறமையை வெளிப்படுத்துற மாதிரியான கதாபாத்திரங்கள்ல நடிக்கிறதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறேன் என்கிறார் ஸ்ரேயா ரெட்டி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.